Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் வச்சுருக்க அந்த ரோஜா செடிகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வந்து பூக்கள் வந்து பூத்துக்கிட்டு இருக்கும். ஆனால் இந்த சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா மார்ச், ஏப்ரல், மே இந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா வெயில் வந்து அதிகமான வெயில் அடிக்கும். அப்படி இருக்கும்போது அந்த ரோஜா செடிகள் இந்த மாதிரி தளிர்கள் தழையாமல் நல்லா தான் தழைஞ்சிக்கிட்டு இருக்கும். ஆனால் அந்த வெயில் தாங்க மாட்டாமல் அந்த ரோஜா செடிகள்லாம் என்ன செய்யும்னா டெத் ஆகிற ஒரு கண்டிஷனுக்கு போகும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிகமான வெயில் அடிக்கிறனால அந்த ஹீட்டு தாங்க மாட்டாமல் அந்த இலைகள் எல்லாமே வெம்பி போகும். அதாவது எப்படின்னா காஞ்சு போகிற மாதிரி ஆகும். நிறைய பேர் இதை என்ன நினைக்கிறாங்கன்னா நோய் தாக்குதல்ன்ற அந்த மாதிரி கேட்குறாங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் கிடையாது. இலை சுற்றல் அந்த மாதிரி நோய் தாக்குதல் பிரச்சனையே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா வெயில் தாங்காமல் அந்த செடிகளும் சரி அந்த பூக்களும் சரி டக்குன்னு அந்த வெயில் ஹீட்டுனால இலைகள் பூக்கள் வந்து வெம்பி போகும். அதாவது எப்படின்னா அந்த மாதிரி கருகல் விழுந்த மாதிரி ஆயிரும். இது பார்த்தீங்கன்னா நார்மலாக இலை சூட்டல் நோய் பிரச்சனை கிடையாது. வெயில்னால தான் இந்த பிரச்சனை வந்து ஏற்படுது. அதுக்கு காரணம் என்னென்னா நம்ம செய்கிற ஒரு சில தவறுகள்னால தான் இந்த மாதிரி ரோஜா செடிகளில் உள்ள இலைகளும் சரி அந்த பூக்களும் சரி டக்குன்னு வந்து கருகல் விழுந்து காஞ்சு. நம்ம வீட்டில் இருக்க அந்த ரோஜா செடிகளை இந்த வெயில் காலத்துலேருந்து எப்படி பாதுகாக்கலன்ற பற்றி பார்க்க போகிறோம். அடுத்ததான் நிறைய பூக்கள் வந்து பூக்க செடி வாடாமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு டிப்ஸ் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி வச்சிருக்க எல்லாருமே கண்டிப்பாக பண்ணணும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்கணும்ல இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். இந்த வெயில் தாக்கத்துலேருந்து நம்ம ரோஜா செடியை பாதுகாக்கிறதுக்கு வந்து கோகோ பீட் வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா செடியை வந்து இந்த வெயில் காலத்தில் எப்படி பாதுகாக்கலான்றதை பற்றி பார்ப்போம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரோஜா செடிகள் வந்து வெயில் காலத்தில் தண்ணி ஊற்றுறது மெயினாக பார்த்தீங்கன்னா மண் வந்து ஓயாமல் ட்ரை ஆகிக்கிட்டே இருக்கும். அப்படி ட்ரை ஆகிக்கிட்டே இருக்கும்போது நம்ம என்ன செய்வோம், மதியானமாக இருந்தாலும் சரி இல்லை காலையில இருந்தாலும் சரி மண் ட்ரை ஆகி இருந்துச்சுன்னா டக்குன்னு வந்து தண்ணி ஊற்ற பார்ப்போம். அப்படி தண்ணி ஊற்றுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு நேரம் கம்பல்சரி தண்ணி ஊற்றிடுங்க. சாயங்காலம் ஒரு நேரம் தொட்டியில் வச்சுருக்கவங்க கம்பல்சரி வந்து ஒரு நாளைக்கு 2 தடவை தண்ணி ஊற்றியே ஆகணும். இதே இது மழை காலமாக இருந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. தண்ணி வந்து அதுக்கு தேவைக்கு வந்து மழை பெய்யறனால செடிகள் வந்து அந்த ஈரத்தன்மை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து அந்த எல்லாமே காஞ்சிரும், மண் ஈரப்பதம்லாம் காஞ்சிரும். அப்படி மண் ட்ரையாக இருக்கிறத பார்த்துட்டு நிறைய பேர் பைப் லைன் கொடுத்துருப்பாங்க. அப்படி பைப் லைன் வந்து ஓப்பன் பண்ணோடனே அந்த ஹீட்டான தண்ணி வரும். அந்த ஹீட்டான தண்ணியை நிறைய பேர் வந்து டக்குன்னு ரோஜா செடிக்கு வந்து அப்படியே அந்த பைப் லைனில் வந்து கொடுத்துருவாங்க. அப்படி கொடுக்கும்போது என்ன செய்யணும்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா அந்த வெயில்னால மண் வந்து ஓவர் ஹீட் ஆகிருக்கும். அடுத்து நீங்கள் தண்ணியை வந்து ஹீட்டாக கொடுக்கும்போது அந்த ரோஜா செடி வந்து டெத் ஆகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஹீட்டான தண்ணி கொடுக்காதீங்க. மதியான டயத்தில் வந்து ரோஜா செடிக்கு தண்ணியை யூஸ் பண்ணாதீங்க. அடுத்து அந்த இலைகள் எல்லாமே வெம்பி போகிறதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ரோஜா செடிகள் மேலே வந்து தண்ணி தொளிச்சு விடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா மழை காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா ரோஜா செடி மேலே வந்து வெயில் இல்லாத டயத்தில் வந்து ரோஜா செடி மேலே தண்ணி தொளிச்சு விட சொல்லியிருக்கேன். அது ஏன்டா பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நோய் தாக்குதல் அந்த மாதிரி தண்ணி தொளிக்கிறனால ஏற்படாது. அதே இது இப்போ நீங்கள் தண்ணி அந்த மதியான டயத்தில் வந்து நீங்கள் தண்ணி ரோஜா செடி மேலே தொளிக்கிறீங்கன்னா அந்த இலைகள் மேலே வந்து அந்த தண்ணி வந்து முத்து முத்தாக தேங்கி நிற்கும். அப்படி தேங்கி நிற்கிற அந்த தண்ணிகள் எல்லாமே என்ன செய்யும்னா வெயிலுக்கு வந்து அந்த தண்ணி வந்து கொஞ்சம் ஹீட் ஆகும். அப்படி ஹீட் ஆகும்போது அந்த இலைகள் எல்லாமே வெம்பி போகும். இப்போ நர்சரிலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரோஜா செடிக்கு அப்படியே தண்ணி ஊற்றுறனால அந்த இலைகளில் வந்து தண்ணி தேங்கி நிற்கும். அதனால தான் இப்போ நம்மகிட்ட இருக்க அந்த ரோஜா செடியோட இலைகள் எல்லாமே வெம்பி போயிருக்க காரணம். முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடிக்கு தண்ணி ஊற்றுறவங்க பார்த்தீங்கன்னா தண்ணியை ரோஜா செடி மேலே தொளிச்சு விட்றாதீங்க. ஒரு 3 மந்த்துக்கு, அதாவது மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்ததாக அந்த உரங்கள் யூஸ் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சமாக யூஸ் பண்ணுங்கள். தூர ஒட்டி யூஸ் பண்ணாமல் தூரிலேருந்து ஒரு 4 இன்ச் 3 இன்ச் வந்து கேப் விட்டு டிஸ்டன்ஸ் விட்டு உரங்கள் வந்து கொடுங்க. ரொம்ப தூர ஒட்டி போட்டுறாதீங்க. வெயில் ஹீட்டுனால உரம் வந்து இன்னும் ஹீட்டானது தான். அதனால தான் கொஞ்சம் தள்ளி வந்து ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்க சொல்கிறேன். வெயில் அதிகமாக அடிக்குதுன்றதைக்காண்டி நம்ம வீட்டில் இருக்க அந்த ரோஜா செடிகளில் நிழல் படுற மாதிரி இடத்துல வச்சிடாதீங்க. நிழல் படுற மாதிரி இடத்துல வச்சுட்டிங்கன்னா ரொம்ப வந்து பால்ட் ஆயிரும். இலைகள் எல்லாமே கொட்டி வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். அதனால் வெயிலில் வச்சா மட்டும்தான் ரோஜா செடி வந்து நல்லாயிருக்கும். அடுத்தது அந்த பிரச்சனையை எப்படி சரி செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கருகல் விழுந்த இலைகள் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த இலைகள் இருக்க குச்சிகள் எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்துருங்க. அது பார்த்தீங்கன்னா அது வெம்பி போனது பார்த்தீங்கன்னா இலைகளில் இருந்து அந்த தண்டு பகுதி வரைக்கும் பாதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இலைகளில் தான் இருக்குன்னு நம்ம அசால்ட்டாக விட்டோம்னா அந்த குச்சி பகுதிக்கு அந்த மாதிரி செடி கீழே வரைக்கும் வேர் பகுதி வரைக்கும் போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அது எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. சுற்றி எந்தெந்த இடத்துல இருக்கோ காஞ்ச குச்சிகள் இருக்கோ அந்த பழுத்த இலைகள் சின்ன இலைகள் இருந்தால் கூட எல்லாத்தையுமே கட் பண்ணிடுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பனி நான் சொன்னல அந்த மேலேருந்து தூர் வரைக்கும் போயிருந்தேன். அப்போ தூர் பார்த்தீங்கன்னா தூர் அந்த மாதிரி பிளாக்காக கருப்பாகுது. அப்படி கொஞ்ச நாள் அப்படி கட் பண்ணாமே விட்டோம்னா அந்த தூர் பகுதியிலேருந்து செடியே வந்து டெத் ஆயிரும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அந்த முனியில் மட்டும் லேசாக வந்து கட் பண்ணி விட்டிங்கன்னா அந்த பிரச்சனை வந்து சரியாக போகும். அது எப்படின்னா சரியாக போகும்னா அடுத்து வந்து உங்களுக்கு புது தளிர் வந்து அதே குச்சியில் அடிக்கும்போது அந்த குச்சி வந்து காயாமல் சரியாயிரும். இந்த மாதிரி காஞ்ச காம்புகள், குச்சிகள், இலைகள் எல்லாத்தையுமே ஃபுல்லாமே நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. அடுத்ததாக நிறைய பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த ரோஜா செடிக்கு வந்து கரெக்டாக மண் ட்ரை ஆயிடுச்சான்னு பார்த்து கரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ காலையில் தண்ணி ஊற்றிட்டு போகிறோம்னா சாயங்காலம் வந்து ஈவினிங் வந்து வீட்டுக்கு வருவோம். அப்படி வரும்போது அந்த செடி வந்து மண் வந்து ட்ரை ஆகி காஞ்சு போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ அதுக்கு என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா கோகோ பீட் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்க எல்லா ரோஜா செடிகளுக்குமே கொடுக்கணும். அதாவது எப்படின்னா இப்போ தரையில் வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவை கிடையாது. தரையில் வச்சுருக்கவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தொட்டியில் வச்சுருக்கவங்களுக்கு வந்து மண் வந்து டக்குன்னு வந்து ட்ரை ஆயிடும். அதனால் இந்த கோகோ பீட் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த மண்ணை வந்து ட்ரை ஆகாமல் பார்த்துக்கிறோம். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் சும்மா சாம்பிள் தான் கொஞ்சம் தான் போட்டு காமிச்சிருக்கேன். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இன்னும் அந்த ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே ஒரு இன்ச்சோ இல்லை ஒரு கால் இன்ச்சோ இல்லை ஒரு அரை இன்ச்சோ ஃபுல்லாக அந்த மண் தெரியாத அளவுக்கு கோகோ பீட்டை போட்டு நல்லா பரசி விட்டுருங்க. அப்படி பரசி விட்டிங்கன்னா அந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹீட்டு வந்து அந்த மண் பகுதிக்கு போகாமல் அந்த கோகோ பீட் வந்து பாதுகாத்துக்கிறோம். அதாவது எப்படின்னா ஈரத்தன்மையை மட்டும் அது பிடிச்சி வைக்காது கோகோ பீட்டு. அந்த வேர் பகுதி அடுத்து அந்த மண் பகுதியை வந்து ஹீட் இல்லாமல் வச்சுக்கிறோம் கோகோ பீட்டை. அதனால தான் அந்த கோகோ பீட் வந்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். மண்ணை வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த கோகோ பீட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த கோகோ பீட் கிடைக்கல அப்படின்ற பட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த தேங்காய் நார் வந்து யூஸ் பண்ணலாம். நார்மலாக எல்லார் வீட்லேயுமே தேங்காய் நார் கிடைக்கும்னு நினைக்கிறேன். தேங்காயிலிருந்து நீங்கள் நார்மலாக தட்டி இந்த மாதிரி எடுத்து அந்த நார் மட்டும் அப்படியே ஃபுல்லாக மேலோட்டமாக வந்து வச்சு விடுங்க. இந்த நார் பார்த்தீங்கன்னா தேங்காயிலேருந்து அதை பொடி பொடியாக தட்டி எடுத்துருங்க. அது சுத்தியல் மாதிரி வச்சு தட்டி எடுத்துட்டு அந்த கோகோ பிட்டு தேங்காய் நாரை அந்த சுற்றி வந்து எல்லா இடத்துலையுமே நல்லா ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடுங்க. அந்த மண் வந்து கொஞ்சம் கூட மேல் பகுதியில் வந்து சன்லைட் பட்டால் கூட அந்த மண்ணில் படாத அளவுக்கு, அந்த தேங்காய் நாரில் படுற அளவுக்கு எல்லா இடத்துலையுமே கேப் இல்லாமல் ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா நம்ம செடி வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஆகாது. வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வெயில் அடித்தாலும் நம்ம ரோஜா செடி எவ்வளோ பிரைட்டாக இருக்குமோ அதே மாதிரி பிரைட்டாக தான் இருக்கும். பூக்களும் பார்த்தீங்கன்னா நார்மலாக பூக்கிறத விட கொஞ்சம் நல்லாவே வெயில் காலத்தில் வந்து நல்லா தான் பூக்கும். அதாவது எப்படின்னா மழை காலத்தில் கூட ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆனால் வெயில் காலத்தில் வந்து இந்த மண் ட்ரை ஆகுறது, இந்த தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரி இல்லை தண்ணி ஊற்றி ஹீட்டர்னால தான் பிரச்சனை வரும். இதை மட்டும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டாலே நம்ம ரோஜா செடியில் எந்த ஒரு நோய் தாக்குதலுமே இல்லாமல் இந்த வெயில் காலத்தில் வந்து சூப்பரான பூக்கள் வந்து பூக்கும். அதிகமான பூக்கள் வந்து தாராளமாக பூக்கும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொட்டியில் வச்சுருக்கவங்க கம்பல்சரி கோகோ பீட் கொடுங்க. கோகோ பீட் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தேங்காய் நார் வந்து கம்பல்சரி நீங்கள் கொடுத்தா மட்டும்தான் இந்த வெயில் காலத்துலேருந்து நம்ம ரோஜா செடியை வந்து பாதுகாக்க முடியும். இப்போ இவ்வளோ பெரிய இந்த ரோஜா செடியை பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சோண்டு கோகோ பீட்டில் தான் வச்சுருக்கோம். அதாவது எப்படின்னா சாம்பிள் காட்டுறதுக்காண்டி வச்சுருக்கோம். ஆனால் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.